வைத்திய ராமநாதன் அன்புக்குரிய சபாநாயர் அவர்களுக்கு காலை வணக்கங்கள் பாராளுமன்ற நிலையல் கட்டளைச் சட்டம் இருபத்தேழு ரண்டிற்கு அமைப்பாக எழுப்பப்படும் வினாக்கள் கௌரவ வீதி துறைமுக மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவை அமைச்சர் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய விமல் ரத்நாயக்க அவர்களே கடந்த வாரம் ஜாழ்பாணத்தில் நடந்த சிறப்பு ஒருங்கிணைப்புக் குழு கூட்டத்தில் தங்களுடைய தலைமையில் யாழ் மக்களுக்கு மிகவும் அடிப்படையான உட்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக தாங்கள் மிகுந்த சிரத்தையுடன் சிறப்பான ஒரு கூட்டத்தை கூட்டியது நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அதில் விவாதிக்கப்பட்ட விடயங்களில் இரண்டு முக்கியமான விடயங்கள் பொதுமக்களின் நலன் கருதி பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய விடயமாக மாற்றப்பட்டிருக்கிறது முதலாவது பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம் என்று தாங்கள் சொல்லிக்கொள்ளும் ஒரு இடம் இரண்டாவது காங்கேசன் துறை அதை துறைமுகம் என்றும் பொருள் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியில் எந்த ஒரு நபருக்கும் இல்லாத அக்கறையை இந்த அரசாங்கம் செலுத்துவது கண்டு பூரிப்படைந்து தங்கள் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புகளை நினைத்து பூரிப்படையும் பாமர மக்களில் நானும் ஒருவன் ஆனால் வெறும் வாய்ப்பேச்சுக்களால் ஒரு வருடத்தை கடந்துவிட்டு அரசாங்கத்திடமிருந்து நிலையான அபிவிருத்தி ஒன்றை வடக்கு மாகாணத்துக்கு பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்கட்சியில் இருந்து மிகவும் கரிசனையுடன் சில விடயங்களை தங்களிடம் கேட்க வேண்டி இருக்கிறது தாங்கள் கீழ்வரும் விடயங்களுக்கு பொருத்தமான பொருளை பதிலை தருவீர்கள் என்ற நம்பிக்கை வடக்கு மாகாணத்தில் வாழ்கின்ற தங்களுக்கு வாக்களித்த என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்கு இப்போதும் இருக்கிறது முதலாவது கேள்வி வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பலாலி உள்நாட்டு வெளிநாட்டு விமான நிலையத்துக்கு அதன் அபிவிருத்திக்காக தங்களுடைய அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட மொத்த பணம் எவ்வளவு அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தொராம் தேதி வரை செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு அதற்குரிய ஆதாரங்களை பாராளுமன்றத்தில் பொதுமக்களினுடைய பார்வைக்காக சமர்ப்பிக்க முடியுமா இது முதலாவது கேள்வி இரண்டாவது கேள்வி வடக்கின் ஒரே ஒரு பொருளாதார துறைமுகமாக இருக்கும் காங்கேசன் துறை இறங்கு துறை அது துறைமுகமாக மாற்றப்படவில்லை அபிவிருத்திக்காக தங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தொராம் தேதி இந்த கேள்வி வழங்கப்படும் வரை செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு அதனை ஆதாரங்களுடன் இந்த பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா மூன்றாவது கேள்வி வடக்கு மாகாணத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சிறு சிறு துறைமுகங்கள் மற்றும் இரங்கு துறைகளுக்காக ஒதுக்கப்பட்ட மொத்த பணம் எவ்வளவு அவற்றில் செலவழிக்கப்பட்ட பணம் எவ்வளவு ஆதாரத்துடன் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா இது எனது மூன்றாவது கேள்வி நான்காவது கேள்வி கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊழல்வாதி தெளிவாக சொல்கிறேன் ஊழல்வாதி என்று ஆளுநரால் தங்களுடைய கபினட் அமைச்சருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதிபின் அவர்களை பதவியில் விலக்குமாறு அறிவுறுத்தப்பட்ட அவர்கள் அந்த கடிதத்தின் மூலம் அவர் அந்த நபர் அவர்கள் வலிகாமம் வடக்கில் மீள்கடியேற்றம் தொடர்பாகவும் இராணுவத்தால் அரசியல் இராணுவ நோக்கங்களுக்காக அபரிக்கப்பட்ட மக்களின் காணி தொடர்பாகவும் கருத்துக்கள் தெரிவித்து தெரிவித்திருந்ததை பொதுமக்கள் அவதானித்திருக்கிறார்கள் அந்த கருத்துக்களுக்கு அமைய பலாலி விமான நிலையத்தின் தற்போதைய நில அளவு எவ்வளவு பலாலி விமான நிலையத்தில் சட்ட ரீதியாக அரசாங்கம் கொண்டிருக்கும் நில அளவு எவ்வளவு பலாலி விமான நிலையத்தில் சட்ட ரீதி அல்லாத பொதுமக்களின் அரசாங்க பொதுமக்களின் கையகப்படுத்தப்பட்டிருக்கும் காணியின் நில அளவு எவ்வளவு பொதுமக்களின் காணிகளில் இதுவரை உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட பணம் அதாவது கம்பென்சேஷன் எத்தனை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டது எப்போது வழங்கப்பட்டது யாரால் வழங்கப்பட்டது அதன் மொத்த பெருமதி எவ்வளவு ஐந்தாவது கேள்வி பலாலி விமான நிலைய விஸ்தரிப்பிற்காக கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளில் இதுவரை தங்களுடைய அரசாங்கம் விடுவித்திருக்கும் தனியார் நிலப்பரப்பு எவ்வளவு உரிமையாளர்களால் உரிமை தங்களுடைய அரசாங்கமா உரிமையாளர்களால் உரிமை கோரப்படாத தனியார் விடுவிக்க தனியார் விடுவிக்கப்பட்ட காணிகள் எவ்வளவு எத்தனை குடும்பங்களுக்கு அவை வழங்கப்பட்டவை ஆறாவது குடும்ப கேள்வி இலங்கையின் வடக்கு கிழக்கு தவிர்ந்த வேறு எந்த பகுதியிலாவது தனியார் காணிகள் விமான நிலைய அல்லது துறைமுக அபிவிருத்திக்காக உள்வாங்கப்பட்டு இதுவரை பணம் செலுத்தப்படாமல் இருக்கிறதா அவ்வாறாயின் அவற்றின் விவரங்களை ஆதாரத்துடன் பாராளுமன்ற சும்மா சொல்ல வேண்டாம் ஆதாரத்துடன் சமர்ப்பிக்க முடியுமா ஏழாவது கேள்வி காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய சர்வதேச துறைமுகமாக மாற்ற முடியாது என்ற தங்களுடைய முடிவுதனை அவதானித்த பின்னர் அவ்வாறான ஒரு முடிவுக்கு தாங்கள் வந்தது அதற்குரிய காரணம் என்ன என்பதை விளக்க முடியுமா அவ்வாறாயின் அம்மாந்தோட்டை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்த பணம் மத்தள விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்த பணம் வீண்விரயம் செய்யப்பட்டுள்ளது என்று நீங்கள் கருதினால் பலாலி விமான நிலையத்தினால் பயனடைய போகும் சர்வதேச பயணிகளின் வருடாந்த வரவையும் அனுமானமாக அதனால் ஏற்பட போகின்ற நாட்டிற்குரிய லாபத்தையும் சொல்ல முடியுமா எட்டாவது கேள்வி பலாலி விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படுகின்ற போது அதுவும் மத்தள விமான நிலையம் போன்று சர்வதேச விமானங்களின் வரவுகள் அற்ற ஒரு விமான நிலைமையாக மாற்றமடையும் என்ற கருத்து பொதுமக்களிடையே இருப்பதால் விமான நிலையம் அபிவிருத்தி தவிர்த்த வேறெதுவோ காரணங்களுக்காக விமான நிலையம் என்ற போர்வையில் பொதுமக்களின் காணிகள் இராணுவ அரசியல் நோக்கங்களுக்காக தகுந்த பண கொடுக்கல் வாங்கல் ஏதுமின்றி பொதுமங்களுக்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படாமல் ராணுவ ஆக்கிரமிப்பால் அபகரிக்கப்படுகிறது என்ற கூட்டை ஏற்றுக்கொள்கிறீர்களா இன்றே ஒன்பதாவது கேள்வி விமான நிலையம் மாத்திரம் அபிவிருத்தி செய்யப்படுவதும் காங்கிரசன் துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்படாமைக்குமான காரணம் ராணுவ அரசியல் நோக்கங்கள் என்பதை பொதுமக்கள் சொல்லுகிறார்கள் பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் இவற்றிற்கான பதில்களை வில் வலங்குவீர்ண்ட நம்பிக்கையில் தமிழ்மாகளின் ஒரே ஒரு உண்மையான பிரந்தி வைத்திய ராணாத நன ථතු පලනි ප්‍රශ්යට පිළතුර ாගධන වත්කම්ිය ய පනසාතයි பிரගධන ව්‍යපෘති मिलලන හාසින හතරரை. තු பிர්‍රශ් තිබன. ගුවන්තුට පල පමණක් සංවජනය කිරීමමසා ංකසන්තුරය වරාය සංවජන නොකකිරීම හමුදාසා දේශපාර වුණු සඳහහා මහජන ඩම් පහැරැනීමක් බාට මහජනතාවගේ ප්‍රකාශය පලිගන්නවාද ඒ ප්‍රදේශය මහජනතාව අපත් නිතර බොුණ ගැහැනවා ඔවන් පැහැල්ලුව කෙල තියෙනවා ගුවන් මේවා දියුණු කරනවනම් ඔවුන්ගේ ඩම් දෙන්න පුළුවන් කෙළ එනිසා ඒහි දම් පිළිව තොරතුරු ආරශ්්‍යක මාත්්‍යේශෙන් ගන්න නැත්ත එඒ ඒ මහජනතාව අපටත් පුුණ ගැහැ. බොහමිස්සු. கரு அருத்துறை மா கருணு கருண் பகிர் கிடைக்கிற இதான் சொல்றது பாராளுமன்ற சபாநாயர் அவர்களே சண்டி இல்லாத இடத்துல நொண்டியனு சண்டி என் தானே என்னன்றால் ஜாழ்ப்பாணம்ன்றது என்பிபிடைய வித்தலை பற்றி இல்ல நான் கேட்கிற கேள்வி என்னென்றால் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வேற நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் அந்த அமைச்சிட்டர்கள் இந்த அமைச்சர்கள் இந்த நான் கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல வடக்கில் அபிவிருத்தி என்று சொல்ற பேர் மக்களுடைய காணிகள் மக்கள் அங்கே சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக எவ்வளவு பொய் சொல்றாரு பாருங்கள் இவர்கள் நான் கேட்கிற முதலாவது என்னுடைய ஒரே ஒரு கேள்வி அந்த மானா பிரதிபனை நீங்க வெளியேட்டே ஊழல் ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார் நீங்கள் மானா பிரதம வெளியேட்டே சரி கவலை இல்ல பரவாயில்லை இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை சொல்லுமா உங்களால சும்மா கல்லினர் அது ஆக்காட்ட கூட பே காட்ட கூடாது ஒரு வேலையை சொல்லுங்க பஞ்சாழ்பாணத்துல ஒரு வேலை எலும்பி சொல்ல சொல்லுங்க இந்த டிசிசி மீட்டிங்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க சும்மா ஆக்காட்டுறது பே வேலையை வந்து ஜாழ்பாணத்துல வைக்க கூடாது என்றால் ஜாழ்பாணம் அவரை வச்சு வெத்தில போட்டு இல்லை ර් ොනරන ප්‍ර ගරු අමාත්‍යතුම අමාත්‍යයන්ස නිවේදන ප්‍රවාණ මාමාර්ග වරා සිවිල් ගහන්සේවා අමාත්‍ය ගරු බමල් රත්තායිලු ගරු කතා නැක තුමනී ගදමට ස්තුතින්තය මෙම ප්‍රකාශ කරන් අවස්ථාලපදීන් පිළිබඳව අප අප රජය පවත්වන විට ඔහවෝ පොඩක් සුජීව පොඩක් එයා ඒ වෝඩ්ඩකටම මාට ඔයවත් එවඩවී ඒ ෝඩ්ඩ එකටම යවන්ට වෙන පස්සේ ගැන්න ගරු කථනාකතුමනි වෙලා වෙලා දරු අමත්තු. බොතුමාලගේ කලික්ස්ලා ඔබතුමාලගේ බොතුමාලගේ මිත්‍රයන්ගේ තියන ොලටිකමයි පෙයින්නේ සොයි පව් දරමත්තු ගඩු කතාානාකතුනි ම මන්ත රුන්ගේ ප්‍රාසන උත්තර දෙනවා මම පිස්සන්ගේ ප්‍රශසන උත්තර දෙෙන්නේ හැරි හමාදම මේ හතරනි ප්‍රශ්ර උත්තර දෙන්න මම ඒ නිසා එඒ සම ොතුමගේගල්ලාල ීරනවා හරුණනා කරල මට උත්ර දෙෙන්න අවස්ථාදන නතිනං මේ බාධා කන පුද්ගල ලිඩදාන් උබබදුම පොයින්ටක වොන්ද ගරු අයිත්‍රමතු ඒය උත්තර දීලන දැන් කියනවා පිස්සුන්ට ඒන මේක බහම ඉවත් කරන ගන ජාාවන එක උත්ත ක රශයවා උත්රද ගන ල ගම ට ට කොයර කියල බඩය පිකටල්ල බද මරක න රා තු . සබ එකතුම බතුමගේ අමන්තම ඔබතුමා ඉදගන්න ඔබතුමා ඉදගන්න ඔබතුමාට කරුපාත කරගැනි මකර ගර අමිතුමා करो कताना है क्या तुम्हें नहीं